Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, July weight loss day 17 பார்க்குறோம். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் லாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்குது, கெயின் ஆகு லாஸ் ஆகுது, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா நமக்கு சாதம் சாப்பிட்டாலே வெயிட் ஏறிடுது, மெட்டபாலிக் ரேட் கம்மியாக இருக்குது. எக்ஸசைஸை இன்க்ரீஸ் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதனால் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். சரி பரவாயில்ல, வாங்க டயட்டுக்குள்ளே போயிடலாம். டயட்டுன்னு சொல்லிட்டு என்னடா எடுத்தோன்னே டீயை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த டீ வந்து கொஞ்ச நாச்சு காலையில் எழுந்து குடித்தா தான் நமக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி தோணுது. ஒயிட் சக்கரை போட்டு தான் குடிக்கிறேன், ஒரு நேரம் மட்டும் குடிச்சிக்கிறேன், அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சோன்னா டீ குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு லன்ச் ரெடி பண்ண போயிட்டேன். லன்ச்சு தான் சிம்பிள், தயிர் சாதம், வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் ப்ரெட்டு ஜாம் வச்சு கொடுத்துட்டேன். ஜாம் வந்து நானே செஞ்சது, அது இப்போ தான் யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தேன். இப்போ தான் கோல்டு தீர்ந்தது, அதனால் இப்போ தான் பசங்களுக்கு வச்சு கொடுக்குறேன் ஸ்கூலுக்கு. பையனுக்கு மாதுளை, பொண்ணுக்கு வாட்டர்மெலன் ஸ்நாக்ஸ் பேக் பண்ணி பசங்களை ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட் பார்த்திங்கன்னா 72.400 இருக்குது. 71,900க்கு வந்துட்டு திரும்பவும் கெயின் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் சாதம். அந்த ஒயிட் ரைஸ் ஐட்டம் சாதம் ஐட்டம் எடுத்தாலே எனக்கு வந்து வேலையை காமிச்சிருது. சரி பரவாயில்ல வாங்க. 72.400 வெயிட், புதன்கிழமை காலையில் எடுத்த வெயிட்டு. வெயிட் செக் பண்ணிவிட்டு பசி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கொடுத்து விட்டுருந்த தயிர் சாதத்தில் மீதி கொஞ்சமாக இருந்தது, அதை எடுத்து வச்சு சாப்பிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா வெயிட்டு கூடிருது, குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லி. திரும்ப நான் வந்து ஒயிட் ரைஸே சாப்பிட்றேன் பாருங்கள். என்ன பண்ணுறது, டக்குன்னு பசி ஆயிடுச்சு. எதுவும் செய்கிறதுக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து பசியான நேரத்தில் எது கிடைக்குதோ அதை எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். அந்த மைண்ட் செட் தான் நமக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணால் நம்ம வந்து தேவைப்பட்டதை செய்யலாம். ஆனால் வெயிட் பண்ணுற அளவுக்கு பசி கட்டுப்படலை. அதனால் தயிர் சாதமும் பீட்ரூட்டும் வச்சு சாப்பிட்டாச்சு. என்ன நடந்தாலும் தைரியத்தை மட்டும் இழக்காதீங்க, வெயிட் லாஸ் நாம் பண்ணுவோம். டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சாதம் சாப்பிட்டு பீட்ரூட், நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி இதெல்லாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதை ஒரு டம்ளர் லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு குடித்தாச்சு. பீட்ரூட் ஜூஸ் குடிச்சு பாருங்கள், கலர் கூடுங்கிறாங்க. ஆனால் எனக்கு எந்த மாற்றமும் தெரியல.
எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியல. என் தங்கச்சி வந்திருந்தால் அவளுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். என்னக்கா இது சப்புன்னு இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னா. நல்லா இல்லாதது எதுவுமே நமக்கு வந்து நல்லது, ஆனால் நமக்கு பிடிக்கிற எதுவுமே நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னேன். தத்துவமாக பேசிகிட்டே இருந்துட்டு அப்புறம் போயிட்டாவ. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். சப்ஜா சீடு ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு இந்த ஒரு டம்ளர் வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூஸ் ஐட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். காலையிலே கொஞ்சமாக சாதம் சாப்பிட்டேன், தயிர் சாதம் சாப்பிட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம ஜூஸ் ஐட்டமாக குடிச்சிடலாம், இன்னும் வேறு எதுவும் சாப்பிட வேணாம், பயிரோ ஏதோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். வாட்டர்மெலன் ஜூஸ் சப்ஜா சீடு போட்டு நல்லா குடித்தாச்சு. சர்க்கரையோ தண்ணியோ எதுவும் சேர்க்கலை, சூப்பராக இருந்தது. அப்படியே அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அவள் வீடியோ பார்த்தா கூட பேசுவாள், ஏனி எனக்கு மட்டும் சப்புன்னு இருக்க ஜூஸ் கொடுத்துட்டு நீ மட்டும் வாட்டர்மெலன் குடிச்சியா அப்படின்னு பேசுவாள். டைமிங் காமிக்கிறேன். மணி பார்த்திங்கன்னா 10 மணி ஆக போகுது. குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1 2 வேலையை பார்த்துட்டு திரும்பவும் ஜூஸ் 2 சாத்துக்குடி போட்டு ஜூஸ் அரைச்சிட்டேன். இதில் வந்து ஒயிட் சுகர் எதுவும் சேர்க்கலை. திரும்பவும் கொஞ்சம் சப்ஜா சீடு இருந்தது ஊற வச்சது, அதையும் போட்டுட்டு சாத்துக்குடி ஜூஸ் ஊற்றி குடிச்சிட்டேன். வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு நேரம் பழம், காய் அந்த மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக வாட்டர் டயட்டுன்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கணுமா? ஆனால் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் இருக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதுலேயும் கொஞ்சம் சாதம் சாப்பிட்டேன். சாத்துக்குடி ஜூஸ் குடித்து முடிச்சுட்டு எங்கள் மாமியாருக்கு ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சேன். அப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிடலாம் அப்படின்ட்டு தைச்சிட்டேன். பேக் தைச்சி, கை தைச்சி, ஃப்ரண்ட்டு தைச்சி, அதுக்கப்புறம் கையை வந்து உடம்போட ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு இடையில கீரை சூப், அரைக்கீரை சூப் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை குடித்தேன். சூப்பில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வேறு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சதுக்கப்புறம் உப்பு பெப்பர் வேறு போட்டேன். ஒரே காரம் தாங்க முடியல. இது என்னதுமா பசேர்னு எதையோ வச்சு குடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக நக்கலாக பார்த்தாங்க. என்ன பையன் என்ன பசங்க என்னம்மா இது அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து சூப்பு வேணுமான்னு கேட்டேன். ஐயா எனக்கு வேணாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காத உணவு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதுதான் என்னோடய லஞ்சு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. அந்தான்னு. அப்புறம் கீரை சூப் குடிச்சிட்டேன். இது வந்து அரைக்கீரை சூப்பு. குக்கரில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து குடிச்சுவேன். இது மாதிரி செய்கிறதுனா ஈஸியாக இருக்கும். மற்றபடி வதக்கிட்டு செய்கிறதா இருந்தால் எனக்கு வேலை மெனக்கெட்டு செய்ய மாட்டேன். ஒவ்வொரு நேரம் எனக்காக செய்வேன். ஒவ்வொரு நேரம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. அதுக்கப்புறம் என்னோடய மாமியாருக்கு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் கட் பண்ணேன், உடனே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக் தைச்சி, ஃப்ரண்ட் தைச்சி, கை தைச்சி ரெண்டையும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கை மட்டும் ஸ்டிச் பண்ணேன். பிசுறு தெரியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கணும், பிசுறு தெரியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிசுறே வராது, ஓவர்லாக் போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் எடுத்து வச்சுட்டு வாக்கிங் போயிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாக்கிங் வந்து 10,000 ஸ்டெப்பு முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா 1/4 மணி நேரம் தான் செஞ்சேன். என்ன சொல்ல வர்றதுன்னு தெரியல. மெட்டபாலிக் ரேட்டு அதிகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ் செஞ்சால் மட்டும்தான் முடியும். டயட் மட்டுமே இருந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா நமக்கு வந்து மசில்ஸ் டைட் ஆகாது, தொலை தொலைன்னு தான் இருக்கும். அதுவும் காலையில் செய்யணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து மதிய டயத்தில் தான் எக்ஸசைஸ் செய்கிறேன். ஏதோ நேரம் கிடைக்கும்போது செஞ்சுக்கிறது. எல்லா வேலையிலையும் வெயிட் லாஸ் ஒரு வேலையாக இருக்குது. அதனால் நமக்கு நேரம் கிடைக்கிறப்ப தான் இந்த எக்ஸசைஸ் செய்ய முடியுது. என்ன பண்ணுறது, டிமோட்டிவேட்டாக பேசாமல் மோட்டிவேட்டாக பேசிக்கலாம். தனக்கான நேரம் மதியானம் அரை மணி நேரம் ஒதுக்கி எக்ஸசைஸ் செஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். வாக்கிங் ஸ்டெப் கடைசியாக ஷேர் பண்ணுறேன். 10,000 ஸ்டெப் முடிச்சிட்டேன். ஜூஸோடு சேர்த்து 4 லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பேன். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா 1/4 மணி நேரம் செஞ்சுருக்கேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா சேலட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக முளைக்கட்டின பச்சை பயிறு, ஒரு மாதுளை, ஒரு கேரட், அதுக்கப்புறம் வேர்க்கடலை கொஞ்சமாக வேக வச்சு அதோட கலந்து அப்படியே சாப்பிட்டேன். என்னம்மா மதியானம் ஒரு மாதிரி குடிச்சிங்க, இப்போ ஒரு மாதிரி சாப்பிட்றீங்க, ஆனால் இதுதாம்மா நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு அப்படின்னு பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் இது ஏன் மதியானம் என்ன கொடுக்கல அப்படின்னாங்க. இது வந்து நான் நைட்டு எனக்காக மட்டும் செஞ்சுருக்கேன் அப்படின்னு வேணுமான்னு கேட்டேன், வேணான்ட்டாங்க. அப்புறம் நானே ஃபுல்லாக சாப்பிட்டேன். வேர்க்கடலை சேர்த்துருக்கனால மாதுளையும் சேர்த்துருக்கேன், அதனால் இனிப்பாக இருந்தது. இனிப்பாக சாப்பிட்டா தான் நமக்கு வந்து ஃபில்லிங் ஆன மாதிரி இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயாச்சு. ஃபேட் கட்டர் ட்ரிங்க் குடிக்கலை, தொடர்ந்து சூடாக இருக்குது அப்படின்ட்டு குடிக்கலை. அப்புறம் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் போச்சு என்னோடய டே. நாளைக்கு திரும்ப வெயிட் லாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவிலையும் ஷேர் பண்ணுறேன், முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வியாழக்கிழமையோட வெயிட் இதுதான், 200 கிராம் லாஸ் ஆயிருக்கு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங். பாய். பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க.